நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar T V, N N T V. நீங்கள் ஏற்கனவே செட்டிநாடு டிவியை சப்ஸ்கிரைப் செய்திருந்தால் அதற்கு பதிலாக இப்பொழுது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். செட்டிநாடு டிவியில் இடம்பெற்ற அத்தனை நிகழ்ச்சிகளும் இனி நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவியில் இடம்பெறும். என் என் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.
பக்தி நெறியை பெரிதும் வளர்ப்பவர்கள் ஆண்களா பெண்களான்னு பட்டிமண்டபம். இப்ப இங்க மேடையில வீட்டு இருக்கிற எல்லாருமே உங்களுக்கு ஏற்கனவே அறிமுகமாயிருப்பாங்க. விஜய் தொலைக்காட்சியில நீங்க பார்த்திருக்கலாம். நம்முடைய பக்தி நெறியை பெரிதும் வளர்ப்பவர் பெண்களே என்ற அணியினுடைய தலைவர், கொங்கு நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய இலக்கிய மொழியை பேசுகிற ஆற்றல் வாய்ந்த சகோதரி, விஜய் தொலைக்காட்சியின் மூலம் இன்றைக்கு உலகம் முழுவதும் வலம் வந்து கொண்டிருக்கிற புலவர் சாந்தாமணி அவர்களை பக்தி நெறியை பெரிதும் வளர்ப்பவர் பெண்களே என்ற அணியில் முன்வைத்து உரையாற்ற வரும்படி அன்போடு அழைக்கிறேன். வணக்கம்.
இந்த நாட்டிலே நான்கு வழி சாலை வருவதற்கு முன்பே, ஆறு வழி சாலை வருவதற்கு முன்பே, எட்டு வழி சாலை வருவதற்கு முன்பே செட்டி நாட்டுக்கும் கொங்கு நாட்டுக்கும் பதினாறு வழி சாலை அமைத்தவர் கண்ணதாசன். ஏன்னா நான் கொங்கு நாட்டிலிருந்து வந்திருக்கேன். நகரத்தாருடைய விருந்தோம்பலை மிஞ்சுவதற்கு இந்த உலகத்துல வேற யாருமே கிடையாது. ஆனா உங்க சமூகத்துல பிறந்த கண்ணதாசன் எங்களுடைய கோவை மாநகருக்கு வந்தார். எங்களுடைய அந்த விருந்து உபச்சாரத்தையும் நாங்க கொஞ்சி கொஞ்சி பேசுற அந்த மரியாதை கலந்த கொங்கு தமிழையும் கேட்டு ஒரு கவிதை எழுதினார். சூழ்கின்ற பண்பெல்லாம் கோவையில் தான், சுவையெல்லாம் பணிவெல்லாம் கோவையில் தான், ஏனுங்க என்னவுங்க மானுங்க இருக்குங்க வேணுங்களா புடிச்சுக்குங்க, மலைப்பழமும் இருக்குங்க எடுத்துக்குங்க, தேனுங்க கையெடுங்க சாப்பிடுங்க, திருப்பூர் நெய்யுங்க சுத்தமுங்க, ஏனுங்க எழுந்தீங்க ஏ பையா பாயாசம் எடுத்து போடு, அப்பப்பா கோவைக்கு விருந்து வந்தால் ஆறு நாள் பசியும் வேண்டும் வயிறும் வேண்டும், தப்பப்பா கோவைக்கு வரக்கூடாது சாப்பாட்டாலே சாகடிப்பார்னு சொல்லி எங்களுடைய புகழை உலகம் முழுவதும் கொண்டு சென்ற கண்ணதாசனுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய வணக்கத்தை சொல்லி
இப்ப அவங்கள நீங்க பாராட்டுறீங்களா? உங்க பெருமையை அவங்க ஏத்துக்கணும்னு சொல்ல வர்றீங்களா? மெதுவா அவங்கள பாராட்டுற மாதிரி போய் உங்க கொங்கு சாப்பாடு அதை விட ஒஸ்தின்னு, இதான் பட்டிமண்டபத்துல பேசுறவங்க வேலைன்னு பேர்.
ரெண்டையுமே புகழ்ந்துருங்க. ஏன்னா கண்ணதாசன் தான் அந்த உயர்வு கொண்டுட்டு போனாரு. அவருக்கு இந்த நன்றியை சொல்லி ஒரு நல்ல தலைப்புங்க, பக்தி நெறியை பெரிதும் வளர்ப்பவர்கள் ஆண்களா பெண்களா அப்படின்னு ஒரு அருமையான கேள்வி. நாங்க பெண்கள் அப்படின்னு பேசுறதுனால ஆண்களுடைய பக்தியை நாங்க குறைச்சு பேச வரல.
ஆண்களும் பக்தியில சிறந்தவங்க தான். ஆனா எந்த வகையில பெண்கள் உயர்ந்தவங்க அப்படின்னா, முதன் முதலாக கடவுள் ஆண்களைத்தான் இந்த உலகத்துல படைச்சார். ஆண்களைத்தான் படைச்சு எல்லாம் பூமிக்கு போங்கன்னு அனுப்பிச்சு வச்சாரு. வந்தாங்க, ஒரு மாசம் ஒரு வாரம் தாக்கு பிடிச்சாங்க. அவங்கள அவங்களே பார்த்தாங்க, பிடிக்கல. திரும்ப கடவுள் கிட்ட வந்துட்டாங்க. கடவுள் கேட்டார், எங்க வந்தீங்க? நாங்க ஒண்ணும் கிடையாதுன்னாங்க. கடவுள் பார்த்தார், இயற்கையை படைச்சார், ஆறு மலை கடல் அத்தனையும் படிச்சு போங்கன்னு அனுப்பிச்சார். எல்லாம் வந்தீங்க, ஒரு மாசம் தாக்கு பிடிச்சீங்க. அப்புறம் உங்களை உங்களையே நீங்க பார்த்தீங்க, உங்களுக்கு பிடிக்கல, திரும்ப கடவுள் கிட்ட வந்தீங்க. கடவுள் கேட்டார், இப்ப எங்க வந்தீங்க? நாங்க ஒண்ணும் கிடையாது. நாங்க கடவுள் பார்த்தாரு, சாந்தாமணிய படைச்சாரு, சுமதிய படைச்சாரு, உமையாள் முத்து அக்காவை படைச்சாரு, மற்றும் எங்களுடைய இன பெண்களை எல்லாம் படைச்சாரு. போங்கன்னு உங்களை அனுப்பிச்சு வச்சாங்க. வந்தீங்க, இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு, ஒருத்தர் கடவுள் கிட்ட வரல. இப்ப கடவுள் கீழ இறங்கி வந்துட்டாரு. வந்து கேட்டாரு, ஒரு வாரத்துல வந்தீங்க, ஒரு மாசத்துல வந்தீங்க, இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு, ஒருத்தர் ஏன் வரலன்னு கேட்கல. இந்த ஆண்கள் சொன்னாங்க, அங்க என்ன இருக்குது? ஒண்ணும் கிடையாது, எனக்கு சொர்க்கமே இந்த பூமியில தான் இருக்குதுன்னு சொன்னா வாழ்க்கையவே சொர்க்கமா காட்டுறவங்க பக்தியை வளர்க்காம போயிருவோமா?
இப்ப அவங்க கடவுள்கிட்ட இருந்தவங்கள பூமிக்கு கொண்டு வந்ததுதான் பக்தியாம். பெண்கள் என்ன பண்ணிருக்கிறாங்க, ஒழுங்கா கடவுளோட போய் மறுபடியும் சேர்ந்தவங்களை ஒண்ணும் இல்லை அப்படின்னு இங்கேயே இருக்க வச்சது பெண்கள் அப்படின்னு இவங்க கட்சிக்கு ஆதரவா வாக்குமூலம் கொடுக்குறாங்களா, கட்சிக்கு எதிராக வாக்குமூலம் கொடுக்குறாங்களா, ஒரு பரிசீலனைக்கு உரியது.
இல்லைங்க நடுவர்களே, நானும் பாருங்க, போன வாரம் அந்த மனுஷனுக்கு உடம்புக்கு சரியில்லை. நீங்க சொல்ற மாதிரிதான் அவருக்கு உடம்புக்கு சரியில்லை.
அவங்க அப்பப்ப சொல்றது அவங்க வீட்டுக்காரர் மனுஷனுக்கு உடம்பு சரியில்லைன்னா அவரை சொல்றாங்க.
எங்க வீட்டுக்காரர், நான் வேற யாரையும் சொல்லல. அந்த மனுஷன் பக்கத்திலேயே உட்கார்ந்து பார்த்துக்கிட்டே இருந்த டாக்டர் பக்கத்திலேயே இருந்து பாத்துக்குங்க சாந்தாமணின்னு சொன்னாரு. தூங்காம கண்ணு முழிச்சு அந்த மனுஷனை பார்த்துட்ட. படக்குன்னு கண்ணை முழிச்சவர் ஒரே ஒரு வார்த்தை கேட்டாரு, சாந்தி ஒரு சமயம் நான் இறந்துட்டா என்ன செய்வேன்னு கேட்டாரு. எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. நாலுங்கிழமையா நல்ல வார்த்தை உங்க வாயில வராதா, வாய பெனாயில் போயிட்டு கழுவுங்க மாமான்னு. அட சும்மா சொல்லு, நெருப்புன்னா சுற்றவா போகுது, சும்மா ஒரு வேச்சுக்கு சொல்லுனாரு. நானும் ஒரு வேச்சுக்கு சொன்னேன், மாமா நீங்க போன பிறகு இந்த உலகத்துல எனக்கேது மாமா மகிழ்ச்சி, நானும் கூடவே வருவேன்னு ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன். சொல்றாரு பாருங்க அந்த மனுஷன், சொன்னானே உள்ளூர் ஜோசிய சரியா சொன்னானேனாரு. என்ன மாமா சொன்னாருன்னு, செத்தாலும் சனி கூடவே வரும்னு நினைக்கிறாரு.
உங்களை பூமிக்கு கொண்டுட்டு வர்ற நாங்க. நடுவர் அவர்களே, பாரதி ரொம்ப அழகா சொன்னா, எப்பெல்லாம் பாரதி செல்லம்மா என் அருகில் இருக்கிறாளோ அப்பொழுதெல்லாம் நான் சொர்க்கத்திலே இருப்பதாகவே உணர்கிறேன்னு சொல்லி அந்த பாரதி சொன்னார். இப்ப நான் கேட்கிற எதிரணியை பார்த்து, இவ்வளவு பேச போறீங்க நீங்க, நாங்க இல்ல அப்படின்னு சொன்னா உங்களால ஒரு நாள் பொழப்புத்தனம் நடத்த முடியுமா சொல்லுங்க? அப்படி முடியும்னா நாங்க இனிமேல் மேடையிலேயே பேசுறதை விட்டுறோங்க. நீங்க இவ்வளவு பேசுற பாரதிய இரும்பை காய்ச்சி உருக்கிடுவீரன்னா, ஆனா அந்த பாரதிக்கு பால் காய்ச்ச தெரியல. பாண்டிச்சேரியில பாரதி இருந்தாரு, செல்லம்மா ஊருக்கு போயிட்டாங்க. பாரதிய பாக்குறதுக்கு பாரதிதாசன் வர்றாரு, வீடே புகமண்டலத்தில் இருக்குது. பாரதிக்கு பால் காய்ச்ச தெரியல. பாரதிதாசன் சொன்னாரு, நான் முயற்சி பண்றேன்னு. சரி காய்ச்சினாரு. அவர்னாலையும் பால் காய்ச்ச முடியல, விட்டுட்டு போயிட்டாரு. போயிட்டு அடுத்த நாள் வந்து பார்த்தா எந்த இடத்துல பால் காய்ச்சினாரோ அதே இடத்துல பாரதி தூங்கிட்டு இருக்கிறாரு. அவர் காய்ச்சின பால் பாத்திரம் அப்படியே இருக்குது. அதுக்கு கீழே ஒரு துருப்பு சீட்டு எழுதி வச்சிருந்தாரு, பெண்மை வாழ்கவென்று கூத்திடுவோமடா, பெண்மை வெல்கவென்று கூத்திடுவோம்னு சொல்லி. பாரதிக்கு பால் காய்ச்ச தெரியும். இவ்வளவுங்க. ஒரு நாள் எனக்கு அவருக்கு பயங்கர சண்டை. ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், நான் வரும்போது நீ வீட்டுல இருக்க கூடாது அப்படின்னாரு. சரி, எனக்கு இதுதான் சாக்கு, நீங்களும் நிகழ்ச்சி தரல, சும்மாதான் வீட்டுல இருந்த, இதை சாக்கு வச்சுட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போய் நாலு நாள் இருக்கலாம்னு பொட்டிய கட்டிட்டு போனேன். ரெண்டே நாள் தாங்க வீட்டுல இருந்த, ரெண்டே நாள் தான் இருந்த. மூணாவது நாள் போன் பண்றாரு, நீ வாட்டுக்கு நான் ஒரு பேச்சு சொன்னேன், நீ வாட்டுக்கு போய் இருந்துட்ட, ரெண்டு நாள் கடையில தின்னு அது வாயிலையும் மொட்டுல வயிற்றுலையும் மொட்டுல, எனக்கு ஒரே பிரச்சனையா போயிட்டு இருக்குது, எப்ப வருவேன்னாரு. நான் வர்றேன், இல்ல எனக்கு பசி தாங்க முடியல, இனி போய் என்னால கடையில சாப்பிட முடியாது அம்மானாரு. பிரிட்ஜ்ல மாவாட்டி வச்சிருக்கிற மாவு எடுத்து இட்லி ஊத்துங்கோனே, எனக்கு ஊத்த தெரியாதேன்னாரு. நான் சொல்ற ஊத்துங்கண்ணே, ஐயோ செல்போனை கட் பண்ணிராத கட் பண்ணிராதேன்னு காதுலயே வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னாரு. இட்லி பாத்திரத்தை எடுங்கன்னு, ஆஹ் எடுத்துட்ட. இட்லி தட்டத்தை எடுங்க, எடுத்துட்ட. அதுல மாவை கலக்கி ஊத்துங்க, ஊத்துன ஒழுகுது. துணி போட்டீங்களான்னு நீ சொல்லவே இல்லை, துணிய போடுங்க ஐயா, துணிய போட்டுட்ட சொல்லு, மாவை ஊத்துங்க, ஆஹ் ஊத்திட்ட, நல்லா குப்புன்னு மூடி வைங்க, ஆஹ் மூடி வச்சுட்ட. இப்ப பத்து நிமிஷம் விடுங்க, குபுக்கு குபுக்குன்னு ஆவி வரு, இட்லி வந்துடுதுன்னு அர்த்தம். எடுத்து இட்லி பொடி அரைச்சு வச்சிருக்கிற போட்டு சாப்பிடுங்கன்னு. பத்து நிமிஷம் கழிச்சு மறுபடியும் போன் பண்றாரு, மறுபடியும் ஆவி வரவே இல்ல, இல்ல வந்திருக்குமேன. ஐயோ அந்த ஆவி வர்றக்குள்ள என்ற ஆவி போயிருமாட்டிருக்குது, ஆவி வரலனாரு. அடுப்பு பத்த வச்சீங்களான்னு சொல்லவே இல்ல.
சொல்லவே இல்லை. நீங்க வேணா கோயிலை கட்டி காத்து பக்தியை வளர்க்கலாங்க. ஆனா ஒவ்வொரு பெண்களும் குடும்பத்தை கட்டி காத்து பக்தியை வளர்ப்பவங்க. இங்க மூணு வேளை சாப்பிடுறதுக்கு நடுவரவர்களே ஒரு சாதாரண மனுஷனால ஒரு உச்சி பொழுதுல ஒரு மணி நேரம் நிக்க முடியாதுங்க. ஆனா தினந்தோறும் பெண்கள் அடுப்பு நெருப்பிலே மூன்று வேளை அக்னி தவம் செய்வதால் தான் வயிற்றுப்பாட்டுக்கே சோறு கிடைக்கிறது என்று சொன்னால் உங்க கோயில் கட்டுவது உங்களுக்கு பக்தியை நிறைய வளர்க்கலாம். ஆனா அடுப்பே திருப்பதி வாசலே வைகுந்தம்னு வாழ்ற எங்களுக்கு பக்தி நெறி இதுதாங்க. வீட்டுல இருக்கிற பெரியவங்களுக்கு நாங்க என்ன பணிவிடை செய்யறோம், வீட்டுல இருக்கிறவங்களுக்கு பார்த்து பார்த்து நாங்க செய்யறதாங்க பக்தி. ஒரு காய்கறி வாங்கணும்னா கூட மார்க்கெட்டுக்கு போனோம்னா காய்கறிகளை பார்த்து பார்த்து வாங்குவோம். கொண்டவனுக்கு எது பிடிக்கும், குழந்தைகள் எது விரும்பும், தண்டூண்டி நடக்கும் மாமன் மாமிக்கு தக்கது எது? கத்திரிக்காயா, ஐயோ என் பெரிய பையனுக்கு பிடிக்கு. வெண்டைக்காயா என் வீட்டுக்காரருக்கு பிடிக்கும், ஏன்னா கொஞ்சம் குறைவு வெண்டைக்காய் வீட்டுக்காரருக்கு. பாகக்காயா மாமியாருக்கு, அந்த மாதிரி சுகர் பேஷண்ட். இப்படி பார்த்து பார்த்து நாங்க வாங்கிட்டு வருவோம். உங்களை காய்கறி மார்க்கெட்டுக்கு அனுப்புனா என்ன பண்ணுவீங்க? காய்கறி விக்கிறவளை வேடிக்கை பார்த்துட்டு வெண்டைக்காயும் கத்திரிக்காயும் சொத்தையாவும் முத்தலாம் தொத்தலாம் வாங்கிட்டு வருவீங்க. ஆக நாங்க குடும்பத்துக்கு செய்யற பணிவிடைங்க எங்களுக்கு பக்தி. நீங்க ஒண்ணு வேண்டாங்க, ஒரு பிரிட்ஜ கையாளுறதுலயே உங்களுடைய பண்பு என்னங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். நீங்க ஒரு பெண்ணு கிட்ட ஒரு பிரிட்ஜ கொடுத்து பாருங்க, அத்தனை ஊர்களையும் அதுக்குள்ள கொண்டு வந்து வச்சிருப்பா. சேலம் இருக்கு, குன்னூர் இருக்கு, ஊட்டி இருக்கு, திருப்பூர் இருக்கு, நாமக்கல் இருக்குங்க, சேலத்து மாம்பழம் இருக்கு, ஊட்டி உருளைக்கிழங்கு இருக்கு, குன்னூர் முட்டைக்கோசு இருக்கு, நாமக்கல் முட்டை இருக்கு, திருப்பூர் தக்காளி, இப்படி எல்லா ஊர்களையும் பிரிட்ஜுக்குள்ள பெண்கள் ஒருங்கிணைப்பாங்க. அதையே ஆண்கள் கையில கொடுத்து பாருங்க, ஒரே ஒரு ஊர் தான் இருக்கு, பாண்டிச்சேரி மட்டும்தான் இருக்கு. இதுலயே உங்க பண்பு நலன் என்னங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாமே. என்ன வந்து சொல்லிட்டு இருக்கிறீங்க? பக்தி நாங்க எங்க வீட்லங்க ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுவார், ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுவார். போடுறதோட கடமை முடிஞ்சிடுச்சு. நாற்பத்தெட்டு நாள் கடும் விரதம் இருப்பாரு, போடுறதோட முடிஞ்சது. காலையில நாலு மணிக்கு நான் தான் எந்திரிப்பேன். நான் தான் எந்திரிச்சு சமையல் எல்லாம் அறையெல்லாம் கழுவி பாத்திரம் எல்லாம் கழுவி நரகுடம் தண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு எங்க சாமியை குளிக்க கூப்பிடணும், போய் எழுப்பணும். நான் கையில தொடப்படாது, தொட்டா தீட்டு. அதனால ஒரு குச்சி வச்சிருக்கிறேன். சாமி எந்திரிங்க சாமி, சாமி எந்திரிங்க சாமி, சாமி எந்திரிங்க சாமி. எங்க சாமி வெட்டி முறிச்சுட்டு எந்திரிச்சு குளிக்க போகும். குளிக்க போறவங்க உங்க உடைய நீங்க எடுத்துட்டு போக வேண்டியதானே. ஆஹ் அதை நான் கையில தொடக்கூடாது, தொட்டா தீட்டு. அந்த குச்சியிலேயே அந்த துணியை கொடை புடிச்சுக்கிட்டு கொண்டு போய் போட்டுட்டு வருவேன். எங்க சாமி குளிச்சுட்டு வரும். இங்க இதை விட என்ன தெரியுங்களா, அந்த நாப்பத்தெட்டு நாள் பேரே சொல்லக்கூடாது. வாங்க சாமி, உட்காருங்க சாமி, காப்பி சாமி குடிக்கிறீங்களா சாமி, சூடு சாமி குறைவா இருந்தா சொல்லுங்க சாமி, அடுப்பு சாமிய பத்த வச்சு குண்டா சாமிய வச்சு சாமி, பருணர் சாமிய தபக்குன்னு பத்த வச்சு சாமி, சூடு சாமி செஞ்சு சாமி, டம்ளர் சாமியில ஊத்தி சாமி, டீப்பாய் சாமியில வைக்கிறஞ்சாமி, கை சாமியால எடுத்து சாமி, நாக்கு சாமி, படாம சாமி, குடிச்சிட்டு சாமி, காளி டம்ளர் சாமி, டீப்பாய் சாமி மேல வெய்யுங்க சாமி, அத்தனையும் சாமி. வீட்டுல வளர்த்துற நாய் ரெண்டு சீசர் பப்பின்னு ரெண்டு இருக்குது, அதையும் சீசர் சாமி பப்பி சாமி, ஒருத்தருக்கும் பேரு கிடையாது. இத்தனையும் பண்ணிக்கிட்டு சாமி வரும். வர்றதுக்குள்ள சாமி வேற சாப்பாடே சாப்பிடாது, ஒன்லி டிஃபன், ஒன்லி டிஃபன். ஒரு மெனு கொடுத்துருவாங்க பாருங்க, தினம் மெனு, ஏதோ ஒன்று இரண்டு நினைக்காதீங்க, ஏழு ஐட்டம் அத்தனையும் செஞ்சு வைக்கணும். இப்ப சாமி சாமியும் கூட வரும், இத்தனையும் பண்ணி வச்சுட்டு சாமியும் கூட வர்றதுக்கு போய் பூஜைக்கு அத்தனையும் நான் எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சுட்டு எங்க சாமி வந்து உட்கார்ந்துகிட்டு சொல்லு, தூங்குற குழந்தைகளை எழுப்பு, சரணகோஷம் போடணும், எழுப்பி விடுங்க. அந்த ரெண்டு ஜொல்லொழுக்கிட்டு படுத்துக்கிட்டு இருக்கு. நான் போய் தங்கங்களா எந்திரிங்க, தங்கங்களா எந்திரிங்க, அப்பா சாமி சாமி கும்பிடுறாரு, அப்பா சாமி சாமி கும்பிடுறாரு, அப்பா சாமி சாமி கும்பிடுறாரு, எந்திரிங்க சாமி எந்திரிங்க சாமி. ரெண்டை எழுப்பி கொண்டு வந்து தூக்க களத்துல பூஜையில உட்கார வச்சுக்கிட்டு இவர் சாமியே சரணம் ஐயப்பானா, அந்த ரெண்டும் சொல்லுது சாமியே காப்பி ஐயப்பாங்குது. இத்தனை கலோபரத்திலிங்க நாற்பத்தெட்டு நாள் நீங்க விரதம் இருந்து கருப்பு ஆடை கட்டி நீங்க உங்க விரதத்தை நீங்க நிறைவேத்துறீங்க. அந்த நாற்பத்தெட்டு நாள் நாங்க கருப்பு ஆடை உடுத்தாமலேயே உங்களுடைய பக்தியை வெற்றியடைய செய்யறோம்னு சொன்னா இதுதாங்க பக்தி, இதுதான் பக்தி. நீங்க பக்தினா ஏதோ கோயிலுக்கு போய் கும்பாபிஷேகம் பண்ணி கோயில் கட்டுறது அது இல்லைங்க. வீட்டுல மகிழ்ச்சியா வச்சுக்கிறது பக்தி. ஆனா வைக்கிறீங்களா? குத்தி காட்டுறது எவ்வளவு குத்தி காட்டுறீங்க. பக்தினா மற்றவங்களை நோகடிக்க கூடாதுங்க. ஆனா வீட்டுல எத்தனை குத்தி காட்டுறாங்க. ஒண்ணு இல்லைங்க, என் பையன் ஒரு ரெண்டரை வருஷத்து பையனா இருந்தா, அவன் அப்பதான் அப்படியே தத்தி தத்தி நடக்கிறான். என் வீட்டுக்காரர் கூப்பிடுறாரு, ஏய் வாடி இங்க வாடி இங்க. பேரே கிடையாதுங்க, பேரே கிடையாதுங்க. முப்பத்தி மூணு வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி. சாந்தாமணின்னு பேரு, வேண்டா கொஞ்சம் நீளமான பேரு, சாந்தி, ஒரு சாந்தா ஒரு சாந்து சொல்லலாம் இல்லைங்களா? சொல்லவே மாட்டாங்க. அப்படி சொன்ன வாய் வெந்தா போயிரு. ஆஹ் ஆயிரம் வாடி ஓடி அங்க நடி பண்ற இங்க நடி பண்ற, அதை எடுத்து வைடி இதை எடுத்து வைடி, ஆயிரம் வாடி ஓடி. எனக்கு மனசுக்குள்ள ஒரு ஆசை, இங்க மேடையில தான் சொல்றேன், மேடையில தான் சொல்றேன், என்ன மன்னிச்சுக்குங்க. எனக்கு ஒரு ஆசை இருக்குது, இத்தனை வாடி ஓடி போடுறாரே இந்த மனுஷன் நினைச்சு ஒரு நாளைக்கு இந்தாடா காப்பி, ஆசதை ஆசதை கொடுக்க மாட்டோம் கொடுக்க மாட்டோம். ஏன்னா கொடுத்தா முதுகு வீங்கின்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். பேரே கிடையாதுங்க. ஏய் வாடி வாடி வாடி, இங்க பாரு பையன் எப்படி நடக்கிறான் பாரு, எங்க அப்பனாட்ட எங்க அப்பனாட்ட. நான் அவங்க அப்பா நடக்கிறத கொஞ்சம் கற்பனை பண்ணி பாக்குறேன். ஒரு காலை எத்திட்டு எத்திட்டு அவ எப்ப நடந்துட்டு இருக்காரு. நான் சொல்ல முடியுமா? இல்லைங்க, என் பையன் ராஜ நட நடக்கிறான்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுங்க. ஆமாமுங்க ஆமாமுங்க, பொழப்பு ஓடிட்டு இருக்குதுங்க. உடனே சும்மா இருக்கிற பையனுக்கு தூக்கி இப்படி உட்கார வைக்கிறது, கிச்சு பிச்சு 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 கிச்சு பிச்சு பிச்சு, அது ஹாஹான்னு சிரிக்கி, ஏய் வாடி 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 சிரிக்கிறான் பாரு சிரிக்கிறான் பாரு எங்க அம்மா ஆட்டன். அவங்க அம்மால நான் கொஞ்சம் கற்பனை பண்றேன். இந்த சின்ன கவுண்டர் ஒரு வடம் எடுத்தாங்க, மனோரமாளுக்கு மேக்கப் போட்டதே எங்க மாமியால பார்த்துதான். நாலு பல்லு எத்திட்டு இருக்கு, தேங்காயா திருவ மாட்டேன், பல்லுல வச்சா போ தேங்காய் திருவீரு. சொல்ல முடியுமா? இல்லைங்க, உங்க அம்மா பல்லு எத்து பல்லு சொல்ல முடியாது. ஆமாங்க ஆமாங்க, பொழப்புத்தனை ஓடிட்டு இருக்குதுங்க. இதை விட என்ன தெரியுங்களா, ஒரு நாள் எல்லாம் இதே மாதிரி திருவிழா, எல்லாம் நங்கையா கொழுந்தியா அத்தனை பேர் வந்தாங்க. வந்தவங்க என்ன பண்ணுனாங்க, சும்மா கிடக்கிற பையனுக்கு கண்டதை ஊட்டி விட்டு அது நைட்டு பன்னெண்டரை மணிக்கு அழுகுது. நான் சொல்றேன், ஏனுங்க கொஞ்சம் தொட்டல் ஆட்டுங்க, பையன் அழுகுறா, மருந்து கசாயம் கலக்கிட்டு வர்றாங்கிற. அவரு சொல்றாரு, ஆஹ் நானு தொட்டல் ஆட்டுறது மகாராணி, நீங்க எந்த ஜமீன் பண்ண போறீங்கிறாரு. இல்லைங்க மருந்து கலக்கிட்டு வர்றேங்கன்னு சொல்ற. ஒரே ஒரு வார்த்தை கேக்குறாரு பாருங்க, தெரியாம தாண்டி கேக்குற, என்னைக்குடி உங்க பரம்பரை வாயை திறந்ததுன்னா வாயை மூடி இருக்குது, அழுகிறான் பாரு, உங்க ஆத்தா வாய் காலவாயா இருக்குதுங்கிறாரு. சிரிச்சா அவங்க அம்மா, அழு நடந்தா அவங்க அப்ப, அழுதா மட்டும் ஏன் எங்க அம்மா காலவாயா? ஆக குத்தி காட்டுறீங்களே, இந்த குத்தி காட்டுற பண்பு இருக்கிறவங்க கிட்ட எப்படி இங்க பக்தி வளர்க்க முடியும்? நான் ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடிச்சிடுறேங்க. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல கோச்சங்கன் ஒரு நாயனார் இருக்காரு. கமலாவதி தாயினுடைய வயிற்றுல கருவாய் இருக்கிறாரு. ஜோசிகார் சொல்றாங்க, குறித்த நேரத்தில் குழந்தை பிறந்தால் அது சிவாலயங்களை கட்டி ஆன்மீக பணியை செய்யும்னு சொல்றாங்க. அன்னையிலிருந்து அந்த தாய் ஒவ்வொரு கோயிலுக்கும் போய் வேண்டுறாங்க. ஆனா பிரசவம்ங்கிறது மறுஜன்மங்க. ஒரு நாளிகைக்கு முன்பே அந்த அம்மாவுக்கு பிரசவ வலி வருது, என்ன செய்யறதுன்னு தெரியல. ஜோசியர் சொன்னது நினைவு வருது, இந்த நேரத்துலதான் என் குழந்தை பிறக்கும்னு நினைக்கிறாங்க. அங்க இருக்கிற பணிப்பெண்களை கூப்பிடுறாங்க, கையை கட்டி காலை கட்டி தலைகீழா தொங்க விடுங்க, நான் சொன்ன நேரம் வந்த பிறகு கால் கட்டுக்களை அவுத்து விடுங்கிறாங்க. பணிப்பெண்கள் அதே மாதிரி செய்யறாங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரத்தை பிரசவத்தை அந்த அம்மா தன்னுடைய கட்டுப்பாட்டிலேயே வச்சதனுடைய விளைவு கருவறையில் இருக்கிற ரத்தம் எல்லாம் அந்த குழந்தையினுடைய உடம்புல ஏறி கண்ணு செக்கச்சவேன்னு சிவந்து இருக்குது. அந்த தாய் அந்த குழந்தைய கொஞ்சணும்னு நினைக்கிறா. கோச்சங்கனோ என் மகன் சொல்றா. அடுத்த நிமிஷம் செத்து போறாங்க. தான் செத்தாலும் பரவாயில்ல, தன்னுடைய மகன் ஆன்மீக பணியை செய்ய வேண்டும் என்று இந்த மண்ணிலே ஒரு தாய் தன்னுடைய உயிரையே கொடுத்தும் கூட அந்த பக்தி நெறியை வளர்க்கிறார்கள் என்று சொன்னால் ஆண்களுடைய அத்துணை வெற்றிகளுக்கும் பெண்கள் தான் காரணமாக இருக்கிறார்கள் என்று சொல்லி பக்தி நெறியை பெரிதும் வளர்ப்பவர்கள் பெண்களே பெண்களே என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வீட்டுல நடக்கிற சராசரி நிகழ்வுகள்ல தொடங்கி பிறகு கோயில் பக்தி என்று வருகிற பெரிய வாழ்க்கை முறை வரையில பெண்கள் எவ்வளவு சிரமப்படுகிறார்கள், எவ்வளவு அர்ப்பணிக்கிறார்கள். சபரிமலைக்கு கணவன் போறாரு, ஆனா அவர் திரும்ப உயிரோடு திரும்பி வர வரைக்கும் அவனுக்காக நிறைவிளக்கு வைத்து காத்திருக்கிறவள் மனைவி அல்லவா அப்படிங்கிற அந்த உள்ளபூர்வமான கருத்தை கொஞ்சம் நகைச்சுவையா நம்முடைய அது அந்த என்ன துணி கொடை பிடிக்கிற மாதிரி கொண்டு போறோம், ஏதோ சிருங்கேரி சன்னிதானம் போற மாதிரி இருக்கு, அந்த கொடையோட போற மாதிரி அந்த காட்சியை அப்படியே கொண்டாந்து கண் முன்னால கொண்டாந்து நிறுத்தி ரொம்ப அழகா பேசினாங்க. இப்போ அதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். நம்முடைய ஆற்றல் வாய்ந்த பேச்சாளர், சொல் ஞாயிறு, மிகச்சிறந்த விஜய் டிவியில பேசி புகழ் பெற்றவர் அருமை தம்பி மணிகண்டன் அவர்கள் வருகிறார்கள். அவரை பார்த்தா அந்த லலிதா ஜுவல்லரி முதலாளி மாதிரி இல்லை.
சிறுவயது முதற்கொண்டு திருச்செந்தூர் முருகனை நான் தினந்தோறும் வணங்கி வந்தேன். சிறுவயது முதற்கொண்டு திருச்செந்தூர் முருகனை நான் தினந்தோறும் வணங்கி வந்தேன். இருவிழிகள் திறந்துவிடும் பழனி ஆண்டவனை இதயத்தில் வணங்கி வந்தேன். சார் மைக்கை கூட்டாதீங்க சார், மைக்கும் மனைவியும் ஒரே மாதிரி இருக்கக்கூடாது. இல்ல புரிஞ்சிருந்தா அப்பாச்சிக்கு கை தட்டி இருப்பீங்க. கோவப்பட்ட எட்டு பேருக்கு மட்டும் நன்றி. அதையும் கூட ஆட்சியை பார்த்து தட்டுறீங்களே. இப்பதானே அந்த அம்மா கிழிச்சு தொங்க போட்டு போச்சு. ஆனா இந்த மாதிரி ஒரு பக்தி பட்டிமன்றம் இப்ப இவரோட பேசுறது எனக்கு பெருமையா இருக்கு. பாண்டிச்சேரி, இந்த தேங்காய் திருடுறா, இதெல்லாம் பக்தி சங்க இலக்கியத்துல வருது. அந்த அம்மாவுக்கு ஒரு பலத்த கைத்தட்ட, அடே அப்பா பிரமாதமா இப்படிதான் இருக்கணும். எங்கள்கிட்டயும் ஆள் இருக்காரு, அடுத்து வருவார் மாப்பிள்ள. அவரை வெயிட் பண்ணி தான் நாங்க எவன் எவனோட கூட்டணி சேர்றான்னு தெரிய மாட்டேங்குது, வெயிட் பண்ணி தான் இறக்கலான் இருக்கோம். மாமியாரையே தேங்காய் பல்லுன்னு இங்கேயே பேசுதுன்னா வீட்டுல என்ன கிளி கிளிக்கும் நீங்க முடிவு பண்ணிக்கங்க. இந்த அம்மா சாமி கும்பிட்டா விளங்கிரும்ல. சிறுவயது முதற்கொண்டு திருச்செந்தூர் முருகனை நான் தினம்தோறும் வணங்கி வந்தேன். இருவிழிகள் திறந்துவிடும் பழனி ஆண்டவனை இதயத்தில் வணங்கி வந்தேன். பொறுமனமே பொறு, அந்த ஆறுமுகத்தின் அருளாலே போயடியும் துன்பமெல்லாம் பொறுத்தேனே பொறுத்தேனே பொன்பரணி ஆண்டவனே. பொறுமைக்கும் எல்லை உண்டு, ஒருபதிலும் கூறாமல் அரியணுக்கு தராமல் ஓடினால் என்ன செய்ய, ஓடாமல் நடக்கிறேன் தாயாமல் பெறுகிறேன் வழிகாட்டும் ஐயா உறவினருக்கு ஒருவரில்லை, ஓடிவா குழந்தை வேடா ஓடி வந்து உன் பாதம் தொழுவேனே முருகா சரணம் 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 சரணம். சாதாரண மதமாக இருந்தது இந்து மதம். சாதாரண மதமாக இருந்தது இந்து மதம். ஆனால் எல்லா மதத்தையும் விட இந்த இந்து மதத்தை அர்த்தமுள்ள இந்து மதமாக மாற்றிய பெருமை நகரத்தார் சமூகத்திலே பிறந்த கண்ணதாசனுக்கே உண்டு என்பதால் அவருக்கும் நன்றியை சொல்லி, நம்ம அந்த அம்மா வந்து சாப்பாடு, நீங்க மண்டி குழம்பு போட மாட்டீங்களா, குழிப்பணியாரம் போட மாட்டீங்களா, சிப்பு சீடை செய்ய மாட்டீங்களா? அதாவது இந்த அம்மா மாசத்துல முப்பது நாள்ல அறுபது நாள் கூட்டம் பேச வருது. இது வீட்டுல விளங்கி சமைச்சு சாப்பிட்டு அந்த ஆள் உயிரோட வாழ்றாருல்ல எங்க மாமா, அதுவே முருகன் புண்ணியத்துல வாழ்றாரு. அவன் இன்னொரு ஆட்சி கவுந்துருச்சு அப்படியே நடுவுல. அடுத்து அந்த அம்மா இந்த திருவொற்றியூர்ல தீச்சட்டி எடுத்து ஆடுவாங்கல்ல, இப்ப கொஞ்ச நேரத்துல ஆடும் பாருங்க முடிய, என்ன அதுக்கு முடிய விரிச்சு ஆடும், இது கொஞ்சம் கட்டிக்கிட்டு ஆடும், அவ்வளவுதான் வித்தியாசம். இங்க அதை பத்தி எல்லாம் கேட்கல. முதல்ல பாவம் எங்க ஆறு பேருக்குள்ள நடுவுல சிக்கி இவர் முருகன் மாதிரி கஷ்டப்படுறாரு. ஆஹ் நான் எங்க போனாலும் முதலியார் சங்கத்துக்கு போனா முதலியார்களை பத்தி பேசுவேன், ஐயர் சங்கத்துக்கு போனா ஐயர் சங்கத்தை பத்தி. ஏன்னா மற்ற பேச்சாளருக்கு எனக்கு என்ன சங்கடம்னா நான் எதையும் தைரியமா பேசிட்டு போயிருவேன். எந்த சங்கத்துக்கு போயிறேனோ அங்க வண்டி வண்டியா போய் சொல்லுவேன். இந்த நகரத்தார் சங்கத்துல மட்டும் ஏன் பொய் சொல்ல முடியாதுன்னா, ஆஹ் நம்புறது நம்பாது உங்க விஷயம். அடுத்த தடவை என்னை கூப்பிடாட்டி எனக்கு கவலை, அது கவலை இல்லை. ஏன்னா நான் இப்ப அரசியல்ல நிக்கிறதா முடிவு பண்ணிட்டேன். இங்க நிறைய பேர் பழைய ஆட்சிமார்களுக்கு தான் தெரியும். இந்த ஓகே மாட்டு தீவனம்னு புதுக்கோட்டையில இருந்துச்சு. அந்த டால்டா டப்பா மஞ்சள் கலர்ல தென்னை மரம் படம் போட்டிருக்கும். அந்த நடராஜன் கோ செட்டியாரும் ஆட்சியும் அவர்கள் பிள்ளைகளுடைய பழைய புத்தகங்களை வாங்கி படித்ததனால்தான் நான் இன்றைக்கு உலகமெல்லாம் சுற்றி வருகிறேன் என்பதால் நகரத்தார் சமூகத்துக்கு நான் நிறைய கடன்பட்டிருக்கிறேன் என்பதால் நகரத்தார் சமூகத்துக்கு என்னுடைய தனிப்பட்ட வணக்கமும் நெஞ்சம் நிறைந்த நன்றியும். மற்ற சமூகம் எல்லாம் இப்ப முதலியார் சமூகம் எல்லாம் ரெண்டு ரூபா செஞ்சா எட்டு ரூபாய்க்கு விளம்பரம் தேடுவாங்க. ஆனால் இந்த நாட்டில் சைவ சமயத்தையும் பிறருக்கு கல்வியையும் இன்று வரை கடன்பட்டாவது செய்யக்கூடிய ஒரே சமூகம். இன்னும் சொல்ல போனால் அந்தணர்களை விட அந்தணர்களை விட சைவ சமயத்தை பரப்பிய பெருமை நகரத்தாருக்கும் செங்குந்த முதலியாருக்கும் மட்டுமே உண்டு என்பதால், ஏன்னா மாப்பிள்ளை அப்புறம் கோச்சு பாருல அவருக்கு சொல்லிட்டு, நடுவர் அவர்களே இவர் என்ன எடுக்கிற மாதிரியே இருக்காப்புல, எடுத்துட்டீங்களா என்னாச்சு? ஆஹ் எனக்கு எடுக்கிறாப்புல எங்க ஊர்ல இதுக்கு பேரு பிலிம் காட்டுறதுன்னு பேரு. ஒரு எட்டு தடவை, அதாவது எந்த பக்கமாவது நான் நல்லா இருக்க மாட்டேனான்னு எடுக்கிறாரு. அதாவது வேளச்சேரியில நான் எட்டே முக்கால் கிளம்பிட்டேன். இவரெல்லாம் பிரச்சனை இல்லை, எல்லாரையும் கூட்டிட்டு வந்துட்டாரு. நான் அந்த ஒத்தம்மாவை கூட்டி வர்றதுக்குள்ளே இப்ப ஒரு அம்மாவை கூட்டிட்டு வர்றதுதான் பெரிய கஷ்டம். என்ன இப்ப அம்மா பேரை சொல்லிதான் வண்டியே ஓடுது. அது புரி நீங்க யாராவது சொல்றீங்கன்னு தெரியல. சரி, இந்த நிகழ்ச்சியெல்லாம் தொடங்குறதுக்கு முன்னாடி, ஏன்னா இதெல்லாம் இவங்க பேச குடிமா, நான் கடைசி வரைக்கும் கேட்டே காப்பி குடிக்கல.
இவர் வேற லலிதா ஜுவல்லரி. நான் இறங்கினோன்னு ஒருத்தர் ஓடி வந்து ஏன் ரெண்டாவது மாச சீட்டு நீங்களே கட்டக்கூடாதாங்கிறாங்க. ஏண்டா அதுக்குத்தான் நான் இப்ப பேண்ட் சட்டையை போடாம காவியை கட்டியிருக்கேன். என்ன எங்க அப்பா அவனுக்கு சீட்டு கட்டுறதுக்காக பெற்றிருக்காங்க. ரைட்டு, இருக்கட்டும். அவருக்கு முதல்ல நன்றியை சொல்லிட்டு, ஏன்னா நகரத்தார் சங்கத்துல பேசுறதுனால நான் பக்கம் பக்கமா எழுதிட்டு வந்திருக்கேன். ஆனா இந்த மகிழ்ச்சி இருப்பா. அதே மாதிரி அடுத்த தலைமுறையில உங்க சமூகத்துல தோன்றிய என்னுடைய அருமை சகோதரர் தேவக்கோட்டை ராமநாதன் அவர்கள் மிகுந்த நகைச்சுவையோடு, இன்னும் சொல்ல போனால் சிற்சபேசனுக்கு பிறகு இந்த சமூகத்தில் ஆண்களில் ஒரு அற்புதமான நகைச்சுவை பேச்சாளர். அவருக்கும் வாழ்த்துக்களை பதிவு செய்து, நம்ம இந்த பேச்சு பட்டிமன்றம்லாம் இப்ப மற்றவங்க தலைமையில பேசிட்டா நமக்கு கவலை இல்லை. தெய்வரோட பேசுறதுனால கொஞ்சம் தேசபக்தியும் தெய்வ பக்தியையும் சேர்ந்து யோசிக்க வேண்டி இருக்கிறதுனால நாமெல்லாம் இந்த இருபத்தைந்தாவது ஆண்டு வெள்ளி விழாவை இந்த சனிக்கிழமை நிறைவோடும் நிம்மதியோடும் கொண்டாடுவதற்கு, நேற்று வரைக்கும் நான் கூட பாரத் மாதா கி ஜெயங்கிறது யாருக்கோ சொந்தமான மந்திரம்னு நினைச்சேன். இல்ல, அது தமிழனுக்குரிய மந்திரம் என்பதை அபிநந்தன் நிரூபித்திருப்பதால் நம்முடைய அத்தனை பேருடைய பாராட்டுக்களையும் பத்தாது. ரைட், இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு காவி போட்டுக்கலாம்னு நம்பிக்கை எனக்கு இப்பதான் வந்திருக்கு. இது புரிஞ்சாதான் கைத்தட்ட முடியும். அது அப்படி, ஏன்னா இங்கதானே டோக்கன் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாவா? சரி சரி சரி. இது ஏழு பேர் வாங்கியிருக்காங்க. ரைட்டு. ஆ, இந்த அம்மா என்ன சொன்னிச்சு? தலைப்பு பக்தி மார்க்கத்துல ஆண்களா பெண்களா? யாரு? தெய்வம் தந்த வீடு, சரவண மீனாட்சி, அப்புறம் என்ன கல்யாணம் முதல் காதல் வரை, வாணி ராணி, செல்வம் ஸ்டோரு, பகல் நிலவு, புதுக்கவிதை, ஆண்டாள் அழகர். வீட்டுல திருடன்லாம் உட்காந்து டிவி பாக்குறான். நீங்க ஒரு காலத்துல ஆட்சி மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, எது பக்தி? சாயந்தரம் ஆறு மணிக்கு வாச பக்கம் புள்ள ஓடி வரும்போது கொல்ல பக்கம் கதவை சாத்துன்னு மங்களம் விளக்கு ஏத்துன்னு சொல்லி அப்பச்சி சொன்னோன்னு எடுத்து தீக்குச்சியை கொளுத்தி, மறந்துடாதீங்க, பெண்கள் எந்த சமூகத்திலையும் திருநீர் பேச மாட்டாங்க. நகரத்தார் மட்டும்தான் மந்திரமாவது நீரு, வானோர் துதிக்கப்படுவது நீரு, சமயத்துள்ளது நீருன்னு அப்பச்சி கால் கழுவும் போதே சொம்பள தண்ணியை கொடுத்து திருநீர் பூசி குங்குமம் வச்சு கொல்ல பக்கம் கதவை சாத்தி, இது சாமி வர்ற நேரம் சண்டை போட்டுக்க கூடாதுன்னு விளக்கேத்துற இந்த பூமியில இப்ப ஆறரை மணிக்கு கதவடிச்சு மயான அமைதி மாதிரி ராத்திரி பதினொன்றரை வரைக்கும் அழுகிறார்களே, இவர்களா பக்தியை வளர்க்க முடியும்? நான் கேட்கிறேன், அவங்க இல்லாத எபிசோடுக்கு ரெண்டு லட்சம் வாங்கிட்டு அழுகிறாள்க, இவங்க இருநூறு ரூபாய் கொடுத்துட்டு அழுகிறாள்க.
ஏமா, இந்த கமலவதி கதையை சொல்லிட்டு நீங்க அது வேற ஊர்ல பொய் சொல்லலாம், நகரத்தார் இடத்துல பொய் சொல்லக்கூடாது. இங்க இருந்து இருபத்தோரு கிலோமீட்டர்ல தாம்மா ஒரு ஏழையா ஒருத்தர் இருந்தாரு. உள்ளமெல்லாம் சுருக்கி, உடம்புல காவி, நெத்தியில திருநீர், கழுத்துல உத்தராட்சம். அவருக்கு பேர் பூசலார்னு பேரு. காஞ்சியில மன்னன் கட்டினா கற்கோவில். உலகத்தினுடைய பரம்பொருள் யாரு? வானாகி மண்ணாகி வடியாகி ஒடியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் எனதென்றவரவரை கூத்தாட்டும் வானாகி நின்றாரே என் சொல்லி வாழ்த்துவேன்னு சிவபெருமான் மன்னன் கட்டிய கற்கோவிலுக்கு போகல, ஏழை அந்தலர் பூசலார் கட்டிய உள்ளத்து கோவிலுக்கு வந்து அபிஷேகம் செய்யறேன்னு சொல்லி அவர் வந்து கும்பாபிஷேகத்தை நடத்துறாரு. அவர்கிட்ட கேட்கிறாரு, நான் கோவில் கட்டுறேன்னா என்கிட்ட காசு இல்லைன்னு இதயத்தை திறந்து காமிச்சு நான் அன்பையே அஸ்திவாரமாக்கி பண்பை கோயிலாக்கி பாசத்தை கும்பமாக்கி உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம்னா சிவபெருமான் மிரட்டினதுனால மன்னன் ஒரு அந்தணர் காலில் விழுந்த வரலாறு பூசலார் வரலாறு. முதல்ல பக்தி மார்க்கம்னா என்ன தெரியுமாமா? கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதத்தை தயவு செய்து வானதி பதிப்பகத்துல எடுத்து படிங்க. குறிப்பா மூணு பொட்டு பெண்கள் எப்படி வைக்கணும்னு எழுதியிருக்காரு. திருமணத்துக்கு முன்னாடி எந்த பெண்ணும் குங்குமம் வைக்க கூடாதான், சாந்து பொட்டு தான் வைக்கணுமா. ஏன்னா அப்ப சிசிடிவி இதெல்லாம் கிடையாது. அதனால இல்ல அவர் எழுதியிருக்கிறது பொய்ன்னா நான் படிச்சுட்டு வந்து பேசுறேன். சாந்து பொட்டு தான் வைக்கணுமா. ஏன்னா கோவிலுக்கு வரும்போது இந்த புள்ளைக்கு திருமணம் ஆகல, நம்ம வீட்டுல ஒரு பையன் இருக்கான், போய் அவங்க அப்பா ஆத்தாட்ட கேட்கலாங்கிறதுக்கு சாந்து பொட்டு. அதே இருபது வயசு பொண்ணு கோவிலுக்குள்ள போயிட்டா கல்யாணத்துக்கு முன்னாடியே ஐயர் குங்குமம் கொடுத்துட்டா என்ன பண்ணலாம் நீங்க கேட்கலாம். ரெண்டு விரலால எடுத்து இப்படி வச்சுக்கணுமா, சீக்கிரம் எனக்கு திருமங்கல்யம் நடக்கணும்னு. இங்க ஏன்டா இங்க பொட்டு வைக்கிறானா? என்னைய தாயும் தந்தையும் கற்புடைய நெறியில வளர்க்கிறான் தான் இங்க பொட்டு. அப்புறம் எதுக்குடா இங்க ஒரு பொட்டுன்னா, எங்கேயோ இருந்து வந்து ஒருத்தன் கைப்பிடிச்சு கட்டினால தாலி, அதை நிலை பெறணும் தான் இங்க ஒரு பொட்டு. அப்புறம் எதுக்குடா இங்க ஒரு பொட்டுன்னா, இந்த ரெண்டு பொட்டு நிலை பெறணும்னா எங்களுக்கு தலைக்கு மேலே இருக்கக்கூடிய இறைவா உன்னுடைய பாதமே கதின்னு தான் இங்க ஒரு பொட்டு.